விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் கோட்டப்பூண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் நானூற்று நாற்பது மாணவர்கள் படித்து வருகின்றனர். பள்ளி இருக்கும் இடத்திற்கு பட்டா பெயர் மாற்றம் கோரி மாவட்ட ஆட்சியருக்கு மற்றும் திமுக முன்னாள் அமைச்சர் மஸ்தான், சட்டமன்ற உறுப்பினர், வட்டாட்சியர் மேல்மலையனூர் அவர்களுக்கும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வெறுத்தாம்பாள், எழிலரசன், செல்வராஜ், பெரியண்ணன், வேல்முருகன், தீபா, கவிதா, பூங்காவனம் ஆகியோர்கள் பலமுறை மனு கொடுத்தும் அந்த இடத்திற்கு பட்டா வழங்காததால் அந்த பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகள், ஆய்வகம், குடிநீர், பள்ளிகளுக்கு சுற்றுச்சுவர் இல்லாததால் பள்ளி மாணவர்கள் அவதிப்படுகின்றனர். எனவே உடனடியாக பட்டா வழங்கி போதிய அடிப்படை வசதிகள் செய்து உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு அந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஃபஸ்ட்டாக வணக்கம், நான் எஸ்எம்சி உறுப்பினர். என் பேர் பூங்காவனம். இந்த பள்ளிக்கு வந்து நாங்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மனு கொடுத்துன்னு இருக்கிறோம். என்ன காரணம்னா, பள்ளி வந்து பட்டா மாறுதல், இந்த வந்து ப- பட்டா மாறுதல் பட்டா மாறுதல் பல முறை மனு கொடுத்தும் அது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. மாவட்ட ஆட்சியர், சப் கலெக்டர், இது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரையும் பார்த்து நடக்கலை. அதனால் என்ன செய்கிறோன்னா, இப்போ வந்து அரசுக்கு எதிர்ப்பாக அரசே உடனடியாக நடவடிக்கை எடுன்னு சொல்லி துண்டு பிரசுரம் விநியோகம் இருக்கிறோம். அரசு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதை துண்டு பிரசுரம் விநியோகம் இருக்கிறோம்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம் கோட்டப்பூண்டி ஊராட்சிக்கு உட்பட்ட அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் பத்து பதினைந்து முறை பட்டா மாற்றம் செய்ய மனு கொடுத்துள்ளோம். இதுவரைக்கும் தம் மாவட்ட நிர்வாகமும் கோட்டாட்சியரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேற்கண்ட நடவடிக்கை எடுத்து பெயர் மாற்றியிருந்தால் எங்களுக்கு ஆய்வக வசதி, சுற்றுச்சுவர், குடிநீர் வசதி கிடைத்திருக்கும். இதை கேட்கும் பொழுது உங்களது பெயரில் பட்டா இல்லை என்று தமிழக அரசு நிராகரித்து வருகிறது.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் கோட்டப்பூண்டி ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியிலேருந்து பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பேசுகிறேன். இந்த பள்ளிக்கு வந்து நாங்கள் பட்டா வழங்க சொல்லி பல முறை வந்து மனு கொடுத்துருக்கோம், பத்து பதினஞ்சு முறைக்கு மேலே. இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் மூலயமா போயும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை இன்னும். இப்போ அதே மாதிரி பள்ளிக்கு வந்து குடிநீர் வசதி, ஆய்வக வசதி எதுவுமே செஞ்சு தரலை. அதை செஞ்சு தரும்படி கேட்டுக்கிறோம்.